இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆயில் பேஸ்டில் யூஸ் பண்ணி ஈஸியான ஒரு scenery வந்து எப்படி ட்ரா பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக ஒய்லெட் கலரும் பர்பிள் கலரும் பிங்க் கலரும் பேபி பிங்க் கலரும் யூஸ் பண்ணியிருக்கோம். 4 கலரை பேஸாக யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் வந்து நம்ம கலர் பண்ணிக்கலாம். இப்போது ஒய்லைட்டை வந்து நல்லா கலர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கும் கீழே பர்பிள் கலரை யூஸ் பண்ணி நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கிறோம். அதுக்கும் கீழே பிங்க் கலர் வர மாதிரியும், அதுக்கும் லாஸ்ட்டாக நம்ம முடிக்கும்போது பேபி பிங்க் வர மாதிரி நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கிறோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வர மாதிரி கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது ஒயிட் கேப் வராத மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணி முடிச்சிருப்போம். இப்போது எல்லாத்தையும் நம்ம மெர்ஜ் பண்ணி விட்டுடலாம். மெர்ஜ் பண்ணுறதுக்காக ஹேண்ட் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா பட்ஸ் யூஸ் பண்ணி கூட மெர்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக மெர்ஜ் வந்து பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது கீழே முடியும் போது இந்த பேபி பிங்க் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல லைட்டாக ஒய்லெட் கலரும் பர்பிள் கலரும் வர மாதிரி லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டு மெர்ஜ் பண்ணும்போது லைட்டாக மேகம் வந்து கரைஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு எஃபெக்டில் வந்து கிடைக்கும். பிங்க் கலர் யூஸ் பண்ணியும் அந்த மாதிரி லைட்டாக லைன்ஸ் வர மாதிரி போட்டு மெர்ஜ் வந்து பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பேஸ்டல் கலர் பிளாக் கலரை வச்சு ஸ்ட்ரெயிட்டாக லைன்ஸ் இழுத்து விட்டு ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்காக ஸ்ட்ரெயிட் லைன்ஸாக ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் லைன்ஸ் இழுத்து விட்ட மாதிரி லைட் வரக்காக அந்த லைன்ஸ் வந்து இழுத்து விட்டுக்கிறோம். இப்போது அதுக்கு பக்கத்தாலேயே இன்னும் 2-3 ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்க மாதிரி வரையலாம். அது வந்து போக போக கொஞ்சம் சின்ன சின்னதாக வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேப் விட்டு போக போக சின்னதாக வர மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது லைட் இருக்க மாதிரி கலரிங் பண்ணிக்கலாம். அதுக்காக எல்லோ கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். எல்லா விளக்குகளையும் எல்லோ கலர் இருக்க மாதிரி வரைகிறதுக்காக எல்லோ கலரை யூஸ் பண்ணி நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக ஆஃப் எல்லோ வர மாதிரி நம்ம கலரிங் வந்து பண்ணியிருப்போம். இப்போது எல்லா கம்பிகளையும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி சிறுசாக லைன் வர மாதிரி போட்டிருக்கோம். 3 3 லைன்ஸ் வந்து எல்லா கம்பங்களையும் ஜாயின் பண்ணுற மாதிரி இழுத்து விட்டுருக்கோம்.
இப்போது அதே பிளாக் கலரை யூஸ் பண்ணி கீழே வந்து புதர்கள் இருக்க மாதிரி வரையலாம். அதுக்காக பிளாக் கலரையே யூஸ் பண்ணி டாட் டாட்ஸாக வர மாதிரி நம்ம வந்து புதர்கள் வந்து வரைஞ்சிக்கிறோம். ஃபுல்லாக கலரிங் வந்து பண்ணாமல் டாட் டாட்ஸாக வைக்கும்போது அது வந்து இலைகள் எஃபெக்டில் இருக்க மாதிரி கிடைக்கும். அதோட அவுட்லைன்ஸ் வந்து நல்லாவே அந்த இலைகள் ஷேப்பில் நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா டாட்ஸ் மாதிரி வைக்கும்போது கூட அது நல்லாயிருக்கும். நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் புதர்கள் இருக்க மாதிரியும் இந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் பெரிய புதர்கள் இருக்க மாதிரியும் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போது மேலே 3 இருக்க மாதிரி வரையலாம். அதுக்காக ஒயிட் கலரை யூஸ் பண்ணி 3 மாதிரி ஆஃப் மூணு மாதிரி நம்ம வந்து பெயிண்டிங் வந்து பண்ணிக்கிறோம். இப்போது சுற்றியும் ஸ்டார்ஸ் இருக்க மாதிரி பெயிண்டிங் பண்ணலாம். அதுக்காக சின்ன சின்னதாக அந்த ப்ளஸ் சிம்பிள் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக சின்ன சின்ன சிம்பிள் போட்டு ரொம்ப சின்ன சின்ன டாட்ஸ் வர மாதிரி டாட் டாட்ஸாக அங்கங்கே நம்ம கொடுத்துக்கிறோம். இப்போது ஒயிட் கலரை யூஸ் பண்ணி லைன்ஸ் மாதிரி இழுத்து விடும்போது அந்த வால் நட்சத்திரம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எஃபெக்டில் லைட்டாக லைன்ஸ் மாதிரி இழுத்து விடும்போது நம்மளுக்கு வந்து ஸ்கை எஃபெக்டில் ஒரு அழகான ஒரு சீனரி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இதோட நம்ம drawing வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த drawing உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி drawing சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you for வாட்சிங்.